ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துறவு என்றால் என்ன? துறவு என்றால் காவியுடை அணிந்து காட்டுக்கு போய் விடுவது அல்லது ஏதாவது ஒரு மடத்தில் போய் சேர்ந்து விடுவது, மனைவி மக்களையும் வீட்டையும் விட்டு ஓடிவிடுவது என்றுதான் பொதுவாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே துறவு என்பது மனத்துறவு தான். மனம் எந்த பொருளிடத்திலும் யாரிடத்திலும் ஒட்டுதல் இல்லாமல் பற்றில்லாமல் இருப்பது தான். வீட்டிலிருந்து மனைவி மக்களோடு வாழ்ந்தாலும் அவங்கள புடிச்சு வச்சுக்கிட்டு நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லாம பற்றில்லாம இருக்கணும். நான் என்கின்ற செருக்கும் எனது என்கின்ற பற்றுதலும் இல்லாமல் இருக்கணும். எந்தெந்த பொருளிலிருந்து நாம் விலகி இருக்கிறோமோ அந்தந்த பொருளினால் வருகின்ற துன்பம் நமக்கு இல்லை என்பதை உணர்ந்து நம் மனதை பற்றற்ற நிலையில் வச்சுக்கணும். மனசுல பற்றுதலை துறக்காமல் துறந்தவரைப் போல வெளிவேடம் அணிந்து வஞ்சித்து வாழ்பவரைப் போல் இரக்கமற்ற கொடியவர் வேறு யாரும் இல்லை என்கிறார் திருவள்ளுவர். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். அது எப்படி பற்றில்லாம இருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும். அவை நம்மை ஆட்டி படைக்க விட்டுவிடக்கூடாது. அப்போதுதான் பற்றற்று இருக்க முடியும். ஒரு அழகான ஓவியத்தை கண்டதும் அதனை வாங்க வேண்டும், வாங்கி வைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றவனை விட அதனை வாங்க நினைக்காமல் வேடிக்கை பார்ப்பவனே மிகுதியாக அதன் அழகை சுவைக்கிறான். அதுபோல் எதனையும் நம்முடையது, நமக்காக உள்ளது என்று பற்று வைக்காமல் உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். படகு தண்ணீரில் இருக்கலாம், ஆனால் தண்ணீர் படகுக்குள் நுழையக்கூடாது. நுழைந்தால் படகு கவிழ்ந்துவிடும். அதுபோல்தான் மனிதன் உலகத்தில் வாழலாம், ஆனால் உலகப்பற்று அவனிடத்தில் இருக்கக்கூடாது என்கிறார் ராமகிருஷ்ணர். இவ்வுலகத்தில் ஒன்றும் நிலையானது அன்று. மிகவும் நெருங்கியுள்ள ஒவ்வொரு பொருளினின்றும் நாம் விடுபடுதல் வேண்டும். அப்படி விடுபடுவதே பேரின்பத்திற்கு வழியாகும் என்கிறார் புத்த பெருமான். தேவைக்கு அதிகமாக சேர்த்து வைப்பதில் பற்றுக்கொண்டால் ஆன்மா ஒருபோதும் மகிழ்ச்சி அடையாது என்கிறார் மகாவீரர். அது சரி, மனம் பற்றற்றிருக்க நாம் என்ன செய்யணும் தெரியுமா? நிலையாமையை பற்றி எண்ணி பார்க்க வேண்டும். உடல் நிலையாமை, இளமை நிலையாமை, செல்வம் நிலையாமை ஆகியவற்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறக்கும் போது நாம் என்ன கொண்டு வந்தோம்? இறக்கும் பொழுது நாம் என்ன கொண்டு போகிறோம்? ஒன்றுமில்லையே. அப்படி இருக்க பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில நம்மோடு வந்து சேர்ந்திருக்கும் பொருள்களின் மேல் நாம் ஏன் பற்று வைக்க வேண்டும்? எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நம்ம கட்டி அணைத்து கொஞ்சுகின்ற மனைவியும் மக்களும் தச்சன் ஒருவன் மரத்தை வெட்டி சாய்ப்பது போல் காலம் உடலை கீழே சாய்த்து விட்டால் அலறி அழுது இடுகாடு மட்டும்தான் வருவார்களே அன்றி அதற்கு அப்பால் ஒரு அடியேனும் எடுத்து வைப்பார்களா? வைக்க மாட்டார்களே. நம் உடலை விட்டு உயிர் பிரிகின்ற வரையில்தான் எல்லாம் நம்முடன் இருக்கின்றன. சொத்தும் சுகமும் வீடு வரைதான். கண்ணீர் விட்டு அழுகின்ற மனைவியோ தெருவரையில்தான். விம்மி விம்மி அழுது புலம்புகின்ற மக்களோ இடுகாடு வரையில்தான். அதற்கு பின் நம் உயிரோடு வருவது நாம் செய்த புண்ணியம் பாவம் என்கிற நல்வினை தீவினை தானே என்றெல்லாம் பட்டினத்தார் கூறும் கருத்துக்களை நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்த்து பற்றற்ற மனதோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நட்பு என்பது இளமை, உறவுகள் என்பது பற்று, கர்மா என்பது தொடரும், எண்ணம் என்பது வாழ்க்கை, உலகம் என்பது மாயை, நான் என்பது அறியாமை. இதனை உணர்ந்து கொள்வதே மனித வாழ்க்கை. மரணம் எல்லாவற்றையும் உணர்த்தும். என்னதான் சென்டிமெண்ட் பார்த்தாலும் கப்பல் கிளம்பும் போது பூசணிக்காய் எலுமிச்சை பழம் வச்சு நசுக்கினாலும் சங்கு ஊதிட்டு தான் கிளம்பும். சாகும் வரை எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி நடிக்கிறது, நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறது, தீராத ஆசையோடு வாழ்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் என்பது கடைசி காலத்துல தான் புரியும். ஆக்சுவலாக இங்கே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, யாருக்குமே பிடிக்கலன்னு சாகவும் முடியாது. அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பற்றற்ற மனதோடு இருக்க முயற்சி செய்வோம். நடத்தியதும் நீயே, நடத்த போவதும் நீயே, நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கட்டும் என் அப்பனே, எல்லாம் வல்ல ஈசனே. அழகு அண்ணாமலையாரின் ஆசியுடன் என்றும் நலமுடன் வாழ்க வளமுடன்.